மயிலாடுதுறை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட காளி ஊராட்சி பொய்கைக்குடி கிராமத்தில் அரசு வழங்கிய தரமற்ற வீட்டின் உள்புற சுவர் இடிந்து விழுந்ததில் சகானா என்ற சிறுமி உயிரிழந்திருக்கிறார். சகானாவினுடைய உயிரிழப்பிற்கு காரணமான தரமற்ற வீட்டின் கட்டுமான பணிகளை மேற்கொண்டவர்கள், அதை கண்காணிக்க தவறிய அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும். சகானா குடும்பத்திற்கு தமிழ்நாடு அரசாங்கம் வழங்கியிருக்கக்கூடிய 3 லட்சம் ரூபாய் நிவாரணம் என்று போதாது, கூடுதலான நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும். காளி ஊராட்சி முழுவதும் வீடு வழங்கும் திட்டத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய முறைகேடுகளை கண்டறிவதற்கு உயர்மட்ட குழுவினை அமைக்க வேண்டும். காளியில் இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நிகழ்கின்ற நிர்வாக சீர்கேட்டினை சரி செய்து நோயாளிகள் அனைவருக்கும் தரமான சிகிச்சை வழங்க வேண்டும். காளி ஊராட்சி முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு 100 நாள் வேலை திட்டமானது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வேலை திட்டத்தை உடனடியாக துவங்க வேண்டும். பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் தரமற்ற முறையிலும் முழு நேரமும் மக்களுக்கு வழங்கப்படுவதில்லை. எனவே இந்த நிர்வாக சீர்கேட்டை எல்லாம் சீர் செய்ய வேண்டும் என்று இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் காலியிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்திற்கு வருகின்ற 20ஆம் தேதிக்குள் தமிழ்நாடு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தை வீரியமான போராட்டமாக கட்டமைப்போம் என்பதை அரசிற்கு தெரிவிக்கின்றோம்.